உருவம் நாமம், ஒரு பேரு ஒரு ஆள் தெரிகிறான், ஒரு உருவம் துணி, எல்லாம் என் வடிவம் அப்படின்னு நினைக்க சொல்றார் குமாரதேவர். இவர் கேள்வி என்னன்னா, முதல்ல என் வடிவம் தெரிஞ்சாதானே எல்லாம் என் வடிவம்னு சொல்றதுக்கு. இல்லை என் வடிவம் என்னன்னு தெரிஞ்சாதான் இதெல்லாம் என் வடிவம்னு தெரியறதுக்கு கேட்குறார்.
இல்லையே.
அந்த அந்த கேள்விக்கு பதிலை விட உதாரணம் சிறப்பாக இருக்கும். எல்லா பணமும் ஒன்றுது அல்ல, என் பாக்கெட்டில் இருக்கிற பணம் தெரிஞ்சாதானே எல்லா பணமும் தெரிவிக்கலாம். எல்லார் பணமும் ஒன்றுது, உன் பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை தெரியும்னு அவசியம் கிடையாது. நீ யாரு? நான். என்ன தெரியுதா? நான் தெரியுதா? நீ யாரு? நான். அவங்க யாரு? நான். இவங்க யாரு? நான். எல்லா நானும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நானும் கண்டிப்பாக தெரியும் அவசியம் இல்லையே. நான் தான் எப்படி தெரிஞ்சுக்கிறேன்? எல்லா நாளும் தெரியும். ஒரு நாளை விட்டுட்டு எல்லா நாளும் ஒரு நாள் நினைக்க போகிறேன், வேற ஒன்றும் இல்லை. அகங்காரம் ஆங்காந்து அதிகரிப்பு அமைந்திட. இந்த ஒரு நாள் அகங்காரம், எல்லா நாளும் சேர்ந்த எத்தனை அகங்காரம் அதிகமாக கம்மியா? அதை சொன்னார் வள்ளலார், அகங்காரம் ஆங்காங்கு அதிகரி. ஏன்னா பார்த்தான், மரம் செடி கொடி நான், மன்னவன் நான், மக்கள் நான், அந்த அகங்காரம் பூரா எனக்கு வருதா? ஆகி அதிகரிக்கிறதா குறையுதா? நல்லதாச்சுப்பா. அதனால சொல்லுது ஞானம் எல்லாம் நானே. ஒரு நாளைக்கே அகங்காரம் தம்மத்தோடு இருக்குதுன்னா எல்லாம் சேர்த்து எவ்வளோ பெரிய அகங்காரம்? அந்த அகங்காரம் சுத்த அகங்காரம், சுத்தமாயை. அதுக்கப்புறம் அது தெரியும், அது உண்மையா பொய்யான்னு வரும்போது அது பொய்யின்னு போது அந்த அகங்காரம் போயிடும். முதல்ல இங்கே இருக்கிறதெல்லாம் நானு நினைச்சா போதும். முதல்ல நீ ஒன்று நினைக்க வேண்டியது, ஏன்னா ஒன்று உனக்கு தெரியும், சரீரமாகவே தெரியும்னு வச்சுக்கோ. ஐயோ அப்படியே பிரம்மமாக தெரிஞ்சுக்கணும் அதெல்லாம் இல்லை, சரீரமாகவே தெரியும். அதே சரீரமாக மற்றவங்க தெரியுறாங்கல்ல, அவங்களாம் யாரு? எல்லாம் நான். ஒன்று நீ தெரிஞ்சு அதோ தெரியுது நான் தான். அதே சரீரத்தை ஆமாம், அப்போ எல்லாம் தெரியும் நான் தான். என் பேர் கிருஷ்ணமூர்த்தி, எல்லாரும் என் பேர் தான், வேற வேற பேரில் வச்சுருக்காங்க. ஒரு கம்மலுக்கு ஏதோ பேர் என்ன, சின்ன தம்பி கம்மல், கூலி க கூலி வளையல் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க தவிர வளையல் தானே அது, எல்லாமே வளையல் தானே, பேர் தானே மாறுது. கருணாகரன், செந்தில், சிவச்சந்திரன், சீனிவாசன் பேர் மாறுதே தவிர வளையல் ஒன்று தானே, உருவநாமம் ஒன்று தானே, வெவ்வேறு பேர் வைக்கிறாங்க. அதனால் வேற வேற கிடையாது. எல்லா வடிவமும் நானும் தெரியும்னா போதும். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் இருக்கு. அந்த ஸ்டேஜ் வந்து ஒன்றையும் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியும், என்னன்னு தெரியும். ஆனால் ஒன்றுங்கிறத முதல்ல நீங்கள் கையாளு.